அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏப்ரல் முப்பதாம் தேதியான புதன்கிழமை இன்று அட்சய திருதியை கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த நாளில் பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தீபம். இந்த தீபத்தை நம்ம வீட்டில் இப்படி ஏற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக அதிர்ஷ்ட மழை பொழியும் அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே இந்த நாளில் தங்கம் வாங்குவது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. ஆனால் அதே போல் எல்லோருக்கும் இந்த நாளில் தங்கமோ வெள்ளியோ வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்காது. அப்படி இருக்கக்கூடியவங்க வீட்டில் இந்த அட்சய திருதியை அன்னைக்கு குறிப்பிட்ட இந்த நேரத்தில் இப்படி ஒரு தீபத்தை ஏற்றி பாருங்க. கண்டிப்பாக செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு இந்த தீபம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பலவிதமான வழிமுறைகள் இருக்குங்க. அதில் புதிதாக பொருட்கள் வாங்குறது, தானம் செய்வது, நல்ல காரியங்களுக்கு உதவுவது இப்படின்னு இந்த நாளில் நிறைய விஷயங்களை நம்ம கடைபிடிக்கலாம். அப்படி குறிப்பாக இந்த அட்சய திருதியை நாளில் ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் குறிப்பிட்டு இந்த பன்னிரெண்டு ராசியில் எந்த ராசிக்காரங்க, அதே போல் குறிப்பாக உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்கும், மேலும் அட்சய திருதியை அன்னைக்கு பள்ளியை நம்ம வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா மிக பெரும் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் பள்ளியை பார்த்தீங்களா? அதே போல் கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம், சந்தனம் இந்த மாதிரி பொருட்களை அட்சய திருதியை அன்னைக்கு வாங்குறதே மிக பெரும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன பொருளை வாங்கி இன்னைக்கு வழிபாடு செய்தீங்க? இது போன்ற உங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா? உங்கள் வாழ்க்கையில் நிறைய தடைகளை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா? அதாவது ஒரு வேலையோ, ஒரு திருமணமோ, ஒரு காசு பணம் சேமிக்க முடியல, இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகளில் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது அட்சய திருதியை அன்னைக்கு நாம் எந்த விதமான தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்துட்ருக்கோங்க. குறிப்பிட்டு எதிர்மறையான செயல்களை இந்த நாளில் செய்யக்கூடாது, நன்மையே நல்லதையே நம்ம நினைக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த நாளில் எந்த முறையில் தீபம் ஏற்றுனா பண வசியம் உண்டாகும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். செல்வ செழிப்போடு எந்தவித குறையும் இல்லாமல் வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அட்சய திருதியை அன்னைக்கு பலவிதமான வழிமுறைகளை பின்பற்றுறாங்க. அந்த வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலமாக அவர்களுக்கு செல்வ செழிப்பில் எந்த விதமான குறையும் இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் குறிப்பிடத்தக்க வகையில் தங்க நகைகள் வாங்குவது, வெள்ளி நகை வாங்குவது, சமையலுக்கு தேவைப்படக்கூடிய மளிகை பொருட்களை வாங்குவது, அன்னதானம் செய்வது, புதிதாக வீடு, நிலம், சொத்து வாங்குவது போன்ற பல விஷயங்களில் ஈடுபாடு இருக்கும். இப்படி ஈடுபடுவதன் மூலமாக அவர்களுக்கு வருடம் முழுவதுமே மிகவும் சிறப்பான வருடமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம்.
இதோடு மட்டும் இல்லாமல் நாம் புதிதாக ஏதாவது ஒரு வழிபாட்டை செய்ய வேண்டும் அப்படின்னு நினைத்திருந்தோம் அப்படின்னா அதையும் நாம் இந்த அட்சய திருதியை நாள் அன்னைக்கு செய்ய ஆரம்பிக்கும் போது அந்த வழிபாடு மிகவும் சிறப்பான முறையில் நடைபெறும் என்றும் அர்த்தப்படுது. அந்த வழிபாட்டின் பலனை நம்மால் முழுமையாக பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த அட்சய திருதியை நாள் அன்னைக்கு பண விஷயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தீபத்தை நாம் எப்படி ஏற்றலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த தீபத்தை ஏப்ரல் முப்பதாம் தேதி இன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாலு மணிலேருந்து ஐந்து முப்பது மணிக்குள்ளே ஏற்றி இருக்கலாம். அந்த நேரத்தை தவற விட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா பரவாயில்ல, கவலை வேண்டாம். மாலை ஐந்து மணியில இருந்து ஆறு நாற்பது மணிக்குள்ளே ஏற்றலாம். அதே போல் ஆறு நாற்பத்தி ஒன்று மணி வரை தான் திருதியை திதி இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால அதுக்குள்ளே இந்த தீபத்தை ஏற்றிடுங்க. இதற்கு ஒரு தட்டை எடுத்துக்கலாங்க. இந்த தட்டில் மேலே சுத்தம் செய்து மருதாணி இலைகளை பரப்பிக்கொள்ளுங்க. இந்த மருதாணி இலைகளுக்கு மேலே நல்ல நிலையில் இருக்கக்கூடிய விதைகள் தெரியாத ஐந்து ஏலக்காயை போடணுங்க. சிறிது பச்சை கற்பூரத்தை உதிர்த்து தூவி விடணும். அடுத்ததாக சிறிதளவு வெந்தயமும் சில சில்லறை காசுகளையும் அதற்கு மேலே பரப்பி அதற்கு நடுவே ஒரு அகல் விளக்க வைத்து அதில் சுத்தமான பசு நெய்யை ஊற்றி மஞ்சள் நிற திரியை போட்டு வடக்கு அல்லது கிழக்கு பார்த்தவாறு தீபத்தை ஏற்றலாங்க. இதே போல் இந்த தீபத்துக்கு முன்பாக பால் பாயசம் அல்லது டைமண்ட் கற்கண்டு இவை ரெண்டுமே ஏதாவது ஒன்றை நைவேத்தியமாக வைக்கலாம். இப்போது பணத்தை வசியம் செய்வதற்கு, செல்வ வளம் உயர்வதற்கும் இந்த தீபத்தை மகாலட்சுமியாக பாவித்து வழிபாடு செய்யலாம். பிறகு மகாலட்சுமி தாயாருடைய மந்திரமான ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை கூறி மல்லிகை பூக்களால் இந்த தீபத்தை அர்ச்சனை செய்யலாங்க. பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து விடலாம். தீபத்தை குளிர வைத்த பிறகு மருதாணி இலைகளை மட்டும் தனியாக எடுத்து வைத்துக்கொண்டு மீதம் இருக்கக்கூடிய பச்சை கற்பூரம், ஏலக்காய், நாணயங்கள், வெந்தயம் இவை எல்லாமே பணத்தையும் நாணயத்தையும் நாம் எந்த இடத்துல எல்லாம் வைக்கிறோமோ அந்த இடத்துல ஒரு மூட்டையாக கட்டி வச்சிடுங்க. இரவே மருதாணி இலையை அரைத்து நம்மளுடைய விரல்களில் வைத்து கொள்ளலாங்க. அதே போல் இந்த முறையில் நாம் அட்சய திருதியை நாளன்னைக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தோம் அப்படின்னா அதன் மூலியமா பண விஷயம் ஏற்பட்டு செல்வ நிலை உயரும் என்று நான் சொல்கிறாங்க. இது நிறைய பேர் கடைபிடித்த ஒரு பரிகார முறை அப்படின்னு கூட சொல்லலாங்க. நீங்களும் அட்சய திருதியை அன்னைக்கு இப்படி செய்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும், நல்ல ஒரு செல்வ வளம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் குறிப்பாக மேலும் இந்த அட்சய திருதியை நாளில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பெண்களுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய தரித்திரம் விலக வேண்டும் அப்படின்னு நினைத்து கொண்டு தண்ணீரில் முதல்ல குளித்து விட வேண்டுங்க. அதே போல் பெண்கள் இது போல் குளிக்கும்போது கட்டாயமாக மஞ்சள் தேய்த்து குளிக்கணும். மேலும் கஸ்தூரி மஞ்சள் தேய்த்து குளித்தாலும் சரிதான், சாதாரண மஞ்சள் தேய்த்து குளித்தாலும் சரிதான். மஞ்சள் தான் குருவினுடைய கடாட்சம். குரு அருள் இருந்தாதான் தங்கம் நிறைய சேரும். ஆக இந்த நாளில் கட்டாயமாக பெண்கள் மஞ்சள் தேய்த்து குளிக்கிறது நல்லது. அவர்கள் கையில் நிறைய தங்கம் சேரும். இந்த குளியல் கட்டாயமாக சூரிய உதயத்திற்கு முன்பாக இருக்கணும். பிறகு சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். காலையில உதிக்கிற சூரியனை பார்த்து ஒரு முறை வணங்கிடுவது நல்லது. மேலும் குறிப்பிட்டு கொஞ்சம் தங்க நகைகள் இருக்கிறது அப்படின்னா அந்த தங்க நகைகள் எப்போதும் அடகுக்கு போகக்கூடாது, எங்களோடு நிலையாக இருக்க வேண்டும், மேலும் மேலும் தங்கம் சேர வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய பழைய தங்க நகைகளை என்ன செய்வது அப்படின்னு சொல்றவங்க மஞ்சள் கலந்த தண்ணீரில் இந்த நகைகளை போட்டு சுத்தமாக கழுவி எடுக்கலாம். பிறகு நல்ல தண்ணீரில் அந்த நகைகளை கழுவி விட்டு ஒரு மஞ்சள் நிற துணியில் அந்த தங்க நகைகளை வைத்து தட்சிணாமூர்த்தியினுடைய பாதத்தில் ஒரு முறை அந்த தங்க நகைகளை வைத்து பிரார்த்தனை செய்தால் நம்ம நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தங்கம் நிலையாக இருக்கும். அல்லது நம்மளுடைய தங்க நகைகளை தட்சிணாமூர்த்தியினுடைய பாதத்தில் வைத்து அடமானத்தில் இருக்கக்கூடிய தங்க நகைகள் திரும்பவும் வீட்டுக்கு வர வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொள்ளலாங்க. ஒருவேளை உங்களுடைய வீட்டில் தங்கமே இல்லை எனும் பட்சத்தில் கூட ஒரு துண்டு விரலி மஞ்சள் தட்சிணாமூர்த்தியின் பாதத்தில் வைத்து அடமான நகையை மீட்க வேண்டும் அப்படின்னு நினைத்து அந்த மஞ்சள் கிழங்கு கொண்டு வந்து பீரோவில் இந்த நாளில் வைத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அடமானத்தில் வைத்த நகைகள் தங்க நகைகள் சீக்கிரமாக மீட்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் புது தங்க நகை வாங்குவதற்காக சீட்டு கட்ட துவங்கலாம். இந்த வருடத்தில் நான் நகை வாங்க முடியலை, அடுத்த வருடமாவது தங்க நகை சேர்க்க வேண்டும் அப்படின்னு உங்கள் உள் மனதோடு நினைத்து மாதா மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை சீட்டாக கட்டி வரலாம். இது போல் தங்கம் வாங்கக்கூடிய பணம் உங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த சேர்க்கக்கூடிய திட்டத்தை இந்த நாளில் துவங்கும் போது உங்களுக்கு லாபகரமான அடுத்த வருடம் அமையும். மேலும் இந்த எளிமையான விஷயங்கள்லாம் நீங்கள் கடைபிடித்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கையில் தங்கம் நிலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. புது தங்க நகை அதிகம் வாங்கி சேர்க்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த அட்சய திருதியை அன்னைக்கு இது போன்ற விஷயங்களெல்லாம் கடைபிடித்துட்டு வாங்க. குறிப்பிட்டு குளிக்கும் தண்ணீரில் அட்சயம் என்ற வார்த்தையை எழுதி எனக்கு மேலும் மேலும் தங்கம் பெருக யோகம் தேவை, இந்த தீர்த்தம் கங்கா தீர்த்தமாக மாறட்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த ஒரு அட்சயம் என்ற வார்த்தையை எழுதிடுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு அடமானத்தில் இருக்கக்கூடிய தங்க நகைகள் கூட சீக்கிரமாக மீட்டு எடுக்கக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். மேலும் ஆன்மீக குறிப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாளில் இது மாதிரி செய்கிறது தான் சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் தங்க நகைகள் பற்றி, இந்த அட்சய திருதியை பற்றி நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.